நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்று தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட்டின் மூலமாக சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புகள் என்ன, என்ன வகையான சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது, எதற்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, முன்பு நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களில் கூடுதலாக என்ன வகையான திட்டங்களுக்கு கூடுதல் சலுகை சார்ந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்படும். ஜூன் மாதத்திற்குள் பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும். இதுவரை அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு இளைஞர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுக்கு தயாராகும் ஆயிரம் நபர்களுக்கு ஆறு மாத உண்டு உறைவிட பயிற்சி வழங்கப்படும். திருச்சி, மதுரை, சேலம் உள்ளிட்ட ஆவின் தொழிற்சாலைகளில் அதிநவீன தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்படும். முதலமைச்சரின் இளைஞர் திருவிழாக்கள் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படும். இதில் இளைஞர் இளைஞர்களின் கலைத்திறமைகளை வெளிக்கொண்டு வர பேச்சு, பாட்டு, இசை, நடனப் போட்டிகள் நடத்தப்படும். திருச்சியில் நவீன வசதிகளுடன் புதிய சிறைச்சாலை கட்டப்படும். சிறு துறைமுகங்கள் துறைக்கு ரூபாய் இருபத்தி நான்காயிரம் கோடி ஒதுக்கீடு. சமூக பாதுகாப்புத்துறை குழந்தைகள் நலத்துறை என பெயர் மாற்றம் செய்யப்படும். வேம்பூர், குஜிலியம்பாறை, போச்சம்பள்ளி, சேந்தமங்கலம், கந்தர்வக்கோட்டை, கமுதி, நாட்றாம்பள்ளி, கூத்தாநல்லூர், செங்கம், ஏரம் ஆகிய இடங்களில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படும். மருத்துவ காப்பீடு திட்டத்தை மேம்படுத்த காப்பீடு தொகுப்பு நிதியில் இருந்து ரூபாய் இருநூறு கோடி செலவிடப்படும். விபத்து நடந்த முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கொடுக்கப்படும் சிகிச்சைக்கான உச்சவரம்பு தொகை ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். வரும் நிதியாண்டில் புதிதாக பத்தாயிரம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். பெண்களின் உயர்கல்விக்கு உதவும் புதுமை பெண் திட்டத்தை வரும் நிதியாண்டில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்படும். முதலமைச்சரின் விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் இலவச பேருந்துகளில் பயணம் செய்யும் பெண்களின் சதவீதம் நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்த திட்டத்திற்கு மூவாயிரத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் பட்டம் மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை வெளிநாட்டு சென்று மேற்கொள்ள உதவித்தொகை வழங்கும் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். பதினான்கு கடலோர மாவட்டங்களில் வளங்களை மீட்டெடுக்க நெய்தல் மீட்சி இயக்கம் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நீரேற்று புனல் மின் நிலையங்களை அமைக்க அறுபதாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை அடையாறு ஆற்றை சீரமைக்க ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
காலநிலை மாற்றத்தால் அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்க நிதி ஒன் ஒன்றினை ரூபாய் ஐநூறு கோடி நிதி மதிப்பில் உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீர்வளத்துறைக்கு எட்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். கோவையில் மாபெரும் நூலகம் கலைஞர் பெயரில் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி திருவெறும்பூர் பகுதியில் நவீன பாதுகாப்பு வசதியுடன் புதிய திரை சிறைச்சாலை அமைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஆயிரம் இடங்களில் இலவச வைஃபை சேவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது லட்சம் சதுர அடியில் ஆயிரத்தி நூறு கோடியில் கோவையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும். தொழில்நாடு செயற்கை நுண்ணறிவு இயக்கம் ஏற்படுத்தப்படும். தொழில் முதலீட்டு உது ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறைக்கு இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி ஒதுக்கீடு. தூத்துக்குடியில் வான்வெளி சார்ந்த நிறுவனங்களை ஊக்குவிக்க இரண்டாயிரம் ஏக்கர் விண்வெளி தொழில் மற்றும் உந்து சக்தி பூங்கா அமைக்கப்படும். மீண்டும் வேலைவாய்ப்பு வேலைக்கு செல்ல விரும்பும் பெண்களுக்கு பயிற்சி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். பெண்கள், மாற்றுத்திறனாளி, மூன்றாம் பாலினத்தவருக்கு நேரடி வேலைவாய்ப்பு வழங்கும் புதிய தொழில் நிறுவனங்களுக்கு அவர்களின் சம்பளத்தில் இருந்து பத்து சதவீதம் ஊதிய மானியம் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரூபாய் நூற்றி இருபது மதிப்பீட்டில் முன்னூறு ஏக்கர் நில நிலப்பரப்பில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும். சேலம் மாவட்டத்தில் கொண்டுவரப்படும் சிப்காட் நிறுவனத்தின் மூலம் எட்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு மற்றும் ரூபாய் எட்நூறு கோடி முதலீடு ஈர்க்கப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். புதிய புற்றுநோய் மேலாண்மை பிரிவு செயல்படுத்தப்படும். புற்றுநோய் மருத்துவமனைகள் மேம்படுத்தப்படும். கோவையில் இருபது லட்சம் சதுர அடியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் வகையில் பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தி நான்காயிரத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதும் கூறப்பட்டுள்ளது. இது சற்று முன் வெளியான பட்ஜெட்டில் இருந்து வெளியிடப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்புகள் தான். அதே போல் வந்து மற்ற சலுகைகள், புதிய நிதி ஒதுக்கீடு, கூடுதல் திட்டங்கள், புதிய திட்டங்கள், சலுகை சார்ந்த அறிவிப்புகள் வந்து நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.